இதுல என்ன மேட்ரு பாருக்கு இதுல என்ன மூசா நம்பி விட பெண்ண ஞானம் ஒரு கூடி போச்சு அவருக்கு என்ன மின்ஞானத்துல என்ன கிடைச்சது மின்ஞானம் தான் வேணுமா அவர் எந்த ஊர்ல இறங்கினாரோ அந்த ஊர்ல கூப்பிட்டு கேட்டு அம்பிட்டு சொல்லுவான இது செலவு சொன்ன அந்த விஷயத்தை எந்த ஊர்ல போய் அந்த ஊர்ல கூப்பிட்டு உங்க ஊர் ராஜா எப்படி உங்க ஊர் ராஜாவா நல்ல குப்பெல்லாம் எடுத்துக்கிறான சொல்லுவாங்களா இல்லையா இதுல என்ன மெஞ்ஞானத்துக்கு என்ன மேட்டர் இருக்கிறது ஒரு சாதாரண ஒரு சம்பவத்தை ஒழுங்கா புரிஞ்சுக்கிறாம பார்த்துக்குள்ள மெஞ்ஞானத்தை பாருங்கள் இந்த மெஞ்ஞான மூசாவுக்கு இருக்கிறதா

இந்த புதையல் இருக்குங்கிற விஷயத்த வந்து இது வந்து மைதானத்தில் தெரியாத அவசியம் கிடையாது இது அந்த அந்த இருக்கலாம் விட்டுட்டு போனாரோ அவர் சில ஆட்களை சொல்லி இருக்கலாம் அவங்களுக்கு தகவல் மூலமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயம் தானே தவிர சரி இதுல இதுல தெரிஞ்சுக்கிட்ட என்ன பெரிய இல் இருக்கிறது இதுல சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்ன வழி இருக்கிறது ஒண்ணும் கிடையாது அதுக்கெல்லாம் ஒரு புதையல் இருக்குது எடுத்துக்கோ இப்படி வந்து இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வழிகளில் தெரிஞ்சு வச்சிருக்கலாம் அல்லது அந்த இறந்து போன ஆள் இருக்காரு அவரு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம் உன் பிள்ளை இருக்காங்கப்பா பதவி ஒன்று பாத்துக்க நீ தான் பெரியார போய் எடுத்து கொடுக்கணும் சொல்லிட்டு போயிருக்கலாம் அந்த ஏரியா காரர் தானே எந்த ஏரியாவுக்கு தேடி போறாரோ அந்த ஏரியாவில் நடந்த ஒரு சம்பவம் அது ஒரு முக்கியமான ஆளா இருக்கிறனால அந்த செய்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இதுல மின்ஞானம் என்பதற்கோ பெரிய ஒரு மேட்டர் ஒன்றும் கிடையாது அடுத்து என்ன அவர் ஆளை வந்து ஒரு பையனை வந்து கொலை பண்ணி போடுறாருன்னு வருது தான் மேட்டர் இருக்குது இதுல என்ன செய்யறாங்கன்னா பெரும்பாலான விரிவுரையாளர்கள் வந்து அது சின்ன பொடிய பையன் பாலகன் சிறுவன் சிறுவனை தான் இவர் கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க அப்ப சிறுவன் வந்து அவன் பின்னாடி காவிரா போயிருவான் போய் தாய் தந்தையர் எல்லாம் கெடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டார் சொல்லி பெரும்பாலான விரிவுரையாளர்கள் வந்து விளக்கம் சொல்றாங்க ஏன் கேட்டா அதுல அதுல வரக்கூடிய பயன்படுத்தக்கூடிய வாசகம் இருக்கு பாருங்களேன் உலாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது அதுல என்ன வருதுன்னு கேட்டா பன் தலக்கா எழுபத்தி நாலாவது வசனத்துல பன் தலக்கா ரெண்டு பேரும் போனார்கள் நடந்து சென்றார்கள்

எந்த ஒரு ஆத்மாவையும் கொல்லாத ஒரு ஆளை போய் நீ இருக்குப்பா கொள்கிறேன் தன்முசனாவி கே தாண்டு வருது அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துலையும் குலாம் மட்டும் தான் வருது அதே மாதிரி வந்து எண்பதாறு வசனத்துலையும் அவர் விளக்கம் சொல்லுவார்ல ஏன் கொன்று சொல்லி அப்போ கூட என்ன சொல்லுவாருன்னா அம்மன குலாம் இந்த குலாம் இருக்கிறானே இப்போ காண அபோபாஹு அவனுடைய பெற்றோர் இருவரும் முமின்களாக இருந்தார்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தார்கள் ஹீனா துகையான அவங்க ரெண்டு பேரையும் காவிராகவும் வலிகட்டவர்களாகவும் இவன் ஆக்கி விடுவானோ என்று நான் பயப்பட்டேன் அதனால நான் அதுதான் சொல்றாரு இந்த ரெண்டு பயன்படுத்த வார்த்தை என்னன்னு கேட்டா குலாம் என்ற வார்த்தை பயன்படுத்து இந்த குலாம்ங்கிற வார்த்தைக்கு வந்து இவர்கள் தம்சீர்களை செய்திருக்கிறது போல பெரும்பாலான மொழிபெயர்ப்புகளில் செய்திருக்கிறது போல சின்ன பையன் பிறந்த குழந்தை என்றெல்லாம் அர்த்தம் இருக்கிறது குலாமுக்கு அந்த ஒரு அர்த்தம் தான் இருக்குன்னு கிடையாது குலாம் என்ற வார்த்தைக்கு வந்து இந்த இந்த ஒரு விஷயம் அவனோட மிஞ்ஞானத்துல ஒன்று ஒதுக்கும் இவன் வளந்தான் எப்படி ஆவான் என்று சொல்வது மிஞ்ஞானத்துல நான் வருது சோத்துக்கிற புதையல் இருக்கிற மேட்ரு மேட்ரு கிடையாது அது தெரிஞ்சுக்கிடலாம் யார்கிட்ட வேணாலும் கேட்டு தெரிஞ்சு இருக்கலாம் கப்பல் தேவாஜ்ஜா போன கப்பலை வந்து எடுத்துக்கிருவான் நல்ல கப்பலை எடுத்துக்கிருவான் என்ற விஷயம் வந்து அது மிஞ்ஞானத்தில் அடங்காது விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற ஒரு மேட்ரு இவன் பெரியாளா போய் காவிரா போய் பெற்றோரை கருத்துருவான்னு சொல்வது வந்து எதிர்காலத்தில் இவன் வளர்ந்தா என்னவோ ஆவான் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது இதுல என்னமோ ஒரு மெஞ்சானம் இருக்கிற மாதிரி இந்த மூணு மேட்டர்ல ஒரு மேட்டர்ல ஒரு மெஞ்சானம் சொல்லக்கூடிய மெஞ்சானம் இருக்கிற மாதிரி படுது அது காரணம் என்ன கேட்டா ஒரு சின்ன பையனை எப்படி கொள்றது ஒரு தப்பு செஞ்சு ஒரு அநியாயம் பண்ணனா அதுக்கு கொண்டா ஒரு ரீசன் இருக்கு காரணம் இருக்குது சின்ன பையன் சின்ன பையன் பருவமடையாத பையன் அஞ்சு வயசு பையனை கொல்ல முடியுமா ஏன்டா கொண்ட பெரிய ஆளா போய் உங்க பாப்பா கொண்டு விடுவாங்க இப்படி செய்ய முடியுமா அப்ப இல்ல நமக்கு தெரியாத ஒரு ரகசிய ஞானம் இருக்கிற மாதிரி இந்த ஒரு டாபிக் எல்லாம் ஆனால் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா இந்த குலாம் என்ற வார்த்தைக்கு சிறுவன் அர்த்தம் இருக்கிறது ஈசா நபி சக்கரியா நபிக்கு அல்லா குழந்தைய கொடுக்கும் பொழுது இன்னானு பஸ் இருக்க குலாமின் உனக்கு ஒரு குலாமை நம்ம தருகிறோம் இஸ்முகு எஹையா அந்த குலாமுடைய பேரு எஹையான் அல்லா குலாம் சின்ன பிள்ளையத்தான் சொல்றான் கை குழந்தைய குலாம் சொல்றான் அந்த அர்த்தம் குரான் இருக்கிறது குலாமுக்கு இருக்கிறது அதே மாதிரி இப்ராஹிம் நபிக்க குழந்தைய கொடுக்கல சொல்லும் பொழுது குலாமை தன்மை சொன்னோம் இப்ராஹிம் தருவதாக நச்செய்தி சொன்னோம் பொழுது அதுல கூட வந்து குலாம் என்றுதான் நல்லா சொல்லி காட்டுக்கிறான் அப்ப மரிய மலைக்கு அந்த குழந்தை உண்டாகும் பொழுது கூட என்ன செய்யறாங்க அண்ணா கூணிலே குலாமு எனக்கு எப்படி குலாமு பிறக்கும் பையன் இப்படி பிறப்பான் குழந்தை எப்படி பிறப்பான்னு சொல்லி மரியா கேட்டாங்க குலாமுக்கு அந்த அர்த்தம் இருக்குது கை குழந்தை பையன் ஆம்பளை பிள்ளைங்க அர்த்தம் ஆம்பளை பிள்ளைன்ற அர்த்தம் ஆனால் அதுதான் அர்த்தம் அது மட்டும்தான் அர்த்தமா இல்ல குலாம் என்பதற்கு பிறந்த குழந்தையில் இருந்து பெரியாள வர்ற ஆம்புலங்குறான் அவ்வளோ பாயிண்ட் பொழுதா முப்பது வயசுக்காரங்க கூட குலாம் குலாம்ங்கிற வார்த்தைக்கு அது குழந்தையை மட்டும்தான் முடிக்கும்னு எடுக்கிறாங்க பாருங்க அதுல தான் தப்சீல் செய்யக்கூடிய பதில் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க இந்த குலாமுக்கு வந்து வேற அர்த்தம் இருக்குது என்பதை புரிந்து கொள்வதற்கு வந்து நிறைய சான்றுகளை நம்ம சொல்ல முடியும் உதாரணமா இவனு உமர் அவங்க என்ன செய்யறாங்க காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க நான் குலாமாக இருந்தேன் எப்படிப்பட்ட குலாமா கேட்டா சாபன் இளைஞனாக இளைஞனாகவும் குலாமாவும் இருந்தேங்கிறார் அப்ப சாப்ப குலாம் பை கை குழந்தை நடத்த சொன்னா சின்ன பொடிய நடத்த இளைஞனாகவும் குலாமும் எப்படி இருப்பார் அவரு அப்ப குலாம் இளைஞனான ஆணாக என்ன அர்த்தம் குலாமுக்கு ஆண் அர்த்தம் அது எதெல்லாம் அடங்கும் பத்து வயசு அடங்கும் அஞ்சு வயசு அடங்கும் கை குழந்தை அடங்கும் இருபது வயசு அடங்கும் முப்பது வயசு அடங்கும் எல்லாமே அடங்கும் அல்லதா நான் குலாமன் என்று வார்த்தையோட சேர்த்து குலாமன் சாபன் சாப்பிடா வாலிபன் நான் வாலிபனான குலாமாக இருந்தேன் குலாம் என்பது மிகுந்த அர்த்தமுடைய ஒரு சொல்லு இவர் வெறும் குலாம் ஒன்று சொன்னார்னு சொன்னா இவர் நாற்பது வயசா இருந்தாரா அஞ்சு வயசா இருந்தாருன்னு தெரியாது தெரியுறதுக்கா என்ன சொல்றாருன்னு கேட்டா நான் ஒரு இளைஞனான ஒரு குலாம் ஒரு இருபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி வயசுல உள்ள ஒரு குலாம்மா இருந்தேன் அப்படின்னு சொல்லி பள்ளியா செல்லப்படு தூங்குறது எனக்கு வழக்கம் அப்படின்னு சொல்லி இவ்னு மசூது சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரியில ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாவது அரிசுல இருக்கிறது அதுல குலாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது இளைஞன் என்ற அர்த்தத்துல இளைஞன் என்ற அர்த்தத்தில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது புகாரில் இருக்குது அதே மாதிரி வந்து நான் திருமணமாகாத ஒரு வார்த்தையை சொல்றாரு அதே முறை சொல்றாரு குந்து குலாமன் சாபன் அசப நான் வந்து கல்யாணம் ஆகாத இளைஞனாகவும் குலாமாவும் இருந்தேன் அப்படிங்கிறாரு குலாமன் ஆம்புளையா இருந்தேன் அர்த்தம் அவ்வளவுதான் கல்யாணம் ஆகாத ஒரு ஆம்புளைய கொண்டாடுறது அர்த்தம் செய்யணுமே தவிர அந்த இடத்துல பொடியனை கொண்டாரு பையனை கொண்டாருன்னு அர்த்தம் செய்ய முடியாது அந்த அர்த்தம் இருக்குது இது எங்க இருக்குன்னா புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்கிறது அதை பாக்குறோம் அதே மாதிரி வந்து ரசூல் சல்லா அலி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு நாள் சகாபாக்கள்ட ஒரு பரிசு வைக்கிறாங்க சகாபாக்கள் கூடியிருக்கிறாங்க ஒரு மரம் இருக்கிறது உலகத்தில் ஒரு மரம் இருக்கிறது அந்த மரம் நல்லடியாருக்கு உண்மையான அதான் உதாரணம் உதாரணம் சொல்வதாக இருந்தால் அதுதான் உதாரணம் அப்படி ஒரு மரம் இருக்கிறது அதுக்கு எல்லாமே நன்மை தந்துகிட்டே இருக்கணும் அப்படி ஒரு மரம் இருக்கிறது சொல்லுங்க ரசூல்லா கேட்கிறாங்க யாருக்குமே சொல்ல தெரியல இவனு உமர் சொல்றாரு எனக்கு தெரிஞ்சிச்சு ஆனா பெரிய பெரிய அறிஞர்கள் பெரிய அப்போ உட்காந்துருக்காரு உமர்லாம் உட்காந்துருக்கிறார் பெரிய பெரிய ஆள்கள்லாம் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் தெரியல திருதுன்னு முடிக்கும் போது நான் மட்டும் கரெக்டான வரைய சொன்னேன்னு சொன்னா மற்றவங்க சங்கடப்படுவாங்கன்னு நான் சும்மா இருந்தேன் அது பேரிச்ச மரம் தான் ஏன்னா பேரிச்ச மரம் தான் எல்லாமே நன்மையானது அதனுடைய மரம் அது யூஸ் ஆகும் அது இலை யூஸ் ஆகும் அதுல குச்சி யூஸ் ஆகும் அது விளக்கு செய்யலாம் அது கூட பின்னலாம் அதுல உள்ள தேங்காய் செய்யலாம் தென்னை மரம் பனை மரம் பேரிசு மரம் இருக்கு பாருங்க எல்லாமே யூஸ் ஆகக்கூடியதா இருக்கும் அப்படி ஒரு மரம் இருக்குன்னு சொல்ல சொல்றாங்க அதை சொல்லும் பொழுது கேட்டா அந்த சபையில் கூடி இருந்தாங்கல்ல அந்த சபையிலாம் சாப்பிடும் நான் தான் இளைஞனான குலாமா இருந்தேன் மொத்தமாக பெரிய பெரிய ஆட்களா இருக்கிறாங்க

தவறு கோயில மூணு நாள் தங்குறாங்க ஏன்னா நேரம் மதினாவுக்கு வந்துடாம இடையில கொஞ்சம் பிரேக் போட்டோம்னு சொன்னா அவங்க தேர்றது போடுறோம் அலைஞ்சு கிழஞ்சு பார்த்து போட்டு கிடைக்கல திரும்பி போயிருவாங்க அப்புறமே நம்ம நினைஞ்சுக்கலாம் மதினாவுக்கு சவகாசமா போய் சேரலாம் வந்து தவறுங்கிற குகையில வந்து ரசூல் சுல்லா அசலம் அவர்கள் தங்குறாரு அபுபக்கரோட அப்படி தங்கி இருக்கிற நேரத்தில் மதியனாவில் என்ன நடக்குது எதிர்கின்ற செயல் திட்டங்கள் என்னவா இருக்கிறது எந்த அளவுக்கு தேடுறாங்க தேர்றது கைவிட்டாங்களா வேற ஏதாவது பிளான் பண்றாங்களா இந்த மெசேஜ் எல்லாம் கலெக்ட் பண்றதுக்காக வேண்டி ஒரு ஆளை இன்சார்ஜ் வச்சுட்டு வருகிறாங்க அது யாருன்னு கேட்டா அபுபக்கர் அலில்லா அவனுடைய மகன் அப்துல்லா அபுபக்கர் ரசூல்லாவுடைய கூட ஹெஜ்ரத் போறாரு இல்லையா அவங்க மகன் அப்துல்லா என்ன செய்வார்னு கேட்டா மக்களோட இருப்பார் இருந்துட்டு என்ன என்ன பேசுறாங்க என்ன பக்கம் தேடி போறாங்க எங்க இருந்து வந்துட்டு என்ன பிளான் பண்ணி இருக்காங்க இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு சாயந்தரம் ஆன உடனே இருட்டில அவர் வந்து இதான் நடப்புன்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் கால்ல கயிறுவார் இங்க வரது தெரியாது ராத்திரி நேரத்துல வந்து நிசைவாரு இங்க வந்து ரசூல்லா வந்து பார்த்துட்டு குகையில வந்து பார்த்துட்டு காலையான அங்க நிப்பாரு வெளியே போகாத மாதிரி நான் தலையை காட்டிக்கிரவார் இப்படி இருந்தாருன்னு வருது அந்த அப்துல்லாவை பத்தி சொல்லும்போது அதுல என்ன வருதுன்னு கேட்டா ஏ பிந்தர்மா அப்துல்லாய்வு நபகர் பொகுவ குலாம்முன் சாப்பும் அவர் அப்போது சாப்பான இளைஞனான குலாமாக இருந்தார் அஞ்சு வயசு பயணம் மெசேஜ் கொண்டு வந்து கொடுப்பான் அவர் அங்கேயே மக்காவில் உள்ளது செய்தியெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இங்க வந்து கொடுக்குறாருல்ல அவர் நல்ல வாட்டு திடஹாத்திரமான இளைஞராகவும் குலாம் ஆகவும் இந்த குலாம்ங்கிற வார்த்தைக்காக நான் சொல்ல வர்றேன் இந்த குரானுடைய ஆயத்தை விளங்குவதாக இருந்தால் இந்த குலாம்ங்கிற வார்த்தையை கொண்டு பொடியை பொடியைன்னு எப்படி கொள்கிறதுன்னு நமக்கு ரீசன் சொல்லவே முடியல ஒரு பொடி ஒருத்தர் தப்பு செஞ்சு கொண்டால் பரவாயில்லை இவன் போய் இவன் வந்து பெரிய ஆளா போய் இந்த மாதிரி ஆகுவான்னு சொன்ன அது வந்து அதை ஏத்துக்கிற முடியல இல்லையா அப்படிங்கும்போது இந்த குலாமை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னு சொன்னா இந்த குலாமை இவங்க தப்ப வளைக்கிட்டு இருக்கிறாங்க குலாம் சொன்னா சின்ன பையனுக்கு தான் சொல்றதுங்கிற அர்த்தம் கிடையாது பெரிய ஆள் வரைக்கும் சொல்லலாம் இந்த இடத்துல எது பொருத்தமோ அது செஞ்சுட்டு போயிடணும் அது அது ஒரு பாயிண்ட் அதே மாதிரி இந்த குலாமுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது குலாம் என்று சொன்னால் ஒரு மனுஷன் அடிமை இருக்காங்கல்ல காசு கொடுத்து மனுஷனை விலக்கி வாங்குறது அந்த காலத்தில் இருந்துச்சு அடிமைகள் இருந்தாங்க இப்ப ஒழிக்கப்பட்டு போயிடுச்சு இந்த அடிமைகளுக்கு அரபியில வார்த்தை வந்து அப்துமாங்க அப்து அடிமை அப்ப வந்து இது ரசூல் சல்லாஸ் என்ன சொல்றாங்க கேட்டா உங்கள்ட்ட யாரும் அடிமை இருந்தாங்க சொன்னா என்னுடைய அடிமைன்ற வார்த்தை அப்துங்கிற வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க அப்துன்னு சொன்னா அல்லாவுக்கு தான் எல்லாரும் அப்து அப்து அடிமைங்கிற அந்த அப்துங்கிற சொல்லு இருக்குத அது அல்லாவோட தான் தொடர்புபடுத்தி சொல்லணும் நம்ம காசு கொடுத்து ஒருத்தர் வாங்கினதுனால இவன் என்ன அப்துன்னு சொன்னா நீங்க அல்லா வாயிடுறீங்க அந்த அடிமைங்கிற அர்த்தத்தில் நீங்க சொல்லாம அதுக்கு பதிலாக குலாம் சொல்லுங்க

என்னுடைய உலாம் என்ன அர்த்தம் என்னுடைய ஊழியன் என்ற அர்த்தம் ஊழியன் வந்து இருபத்தி அஞ்சு இருக்கலாம் முப்பது இருக்கலாம் நாற்பது இருக்கலாம் போய் இருக்கலாம் ஊழியன் அர்த்தமும் உலாம் வார்த்தைக்கு இருக்கிறது வயசுல கை குழந்தையோ அஞ்சு வயசு பையனையோ அல்ல பருவ வயசுக்கு கீழே உள்ளவர்களையோ குறிக்கணும் என்ற கட்டாயம் ஒண்ணு கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது எங்க இருக்குன்னு கேட்டா ரிசூசுல்லா சில கட்டளை ஏறாங்க குலாம் சொல்ல சொல்லி புகாரில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹரிஸ்ல இந்த மெசேஜ பாக்குறோம் அதே மாதிரி வந்து ஒரு சம்பவம் சொல்றாங்க அதாவது சல்லார்காலத்துல முந்தைய முந்திய முந்திய சமுதாயத்தில் ஒரு ஆள் என்ன செய்யறாரு ஆளுக்கு நிலத்தை விக்கிறாரு வெறும் நிலம் அது பயிர் பச்சையும் கிடையாது காலியான நிலத்தை வந்து எனக்கு சொந்தமான நிலத்தை வாங்கிட்டீங்க வாங்கினவன பார்த்தா அது உள்ளக்க வந்து ஒரு புதைகள் இருக்கிறது ஒரு பாத்திரம் இருக்கிறது அது உள்ளக்க தங்கம் இருக்குது யாரே இடத்த வாங்கி ஏன் இடம் நான் உங்களுக்கு என்கிட்ட வித்துபட்டீங்க வித்த பிறகு